அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் 157 366. வழங்குபவர் அருள்முனைவர் சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 5/6/2024, புதன். மதிப்பிற்குரிய சில்வெஸ்டர் என்ற ஒருவர் பொதுநிலையினர் புனித பிரான்சிஸ் ஏழைகளுக்கு வாரி வழங்கியதையும் மற்றும் அவ்வாறு செய்ய உந்துதலாக அவர் இருந்ததையும் கண்டு பேராசையுற்ற அவர் பிரான்சிஸிடம், சிற்றாலயத்தை பழுதுபார்க்க நீர் என்னிடம் வாங்கிய கற்களுக்கு போதுமான பணம் அப்போது கொடுக்கவில்லை. ஆனால் இப்போது உன்னிடம் நிறைய பணம் உள்ளது. எனவே இப்பொழுது போதிய பணத்தை கொடும் என்றார். பிரான்சிஸ் அவருடைய பேராசையை கண்டு வியந்து அவரோடு தர்க்கமிட விரும்பாமல் நற்செய்தி நெறிகளுக்கு ஏற்ப பெர்னார்டுவின் மடியிலிருந்து கை நிறைய பணத்தை அள்ளி சில்வெஸ்டர் மடியில் கொட்டி, இன்னும் வேண்டுமானால் நான் தான் தருவதாக கூறினார். சில்வெஸ்டர் அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு பெரும் மகிழ்வுடன் வீடு திரும்பினார். ஆனால் அதே அந்நாளின் மாலையில் அன்று அவர் நடந்து கொண்ட விதத்தை நினைத்து மிகவும் வருத்தமுற்று தனது பேராசையை குறித்தும் தன்னையே கடிந்து கொண்டதோடு பிரான்சிஸின் புனிதத்தன்மையையும் பெர்னார்டின் ஆர்வ மிகுதியையும் உணர ஆரம்பித்தார். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள் வாழ்வு. இன்றைய உலகில் எத்தனை பேர் முழுமையான மனித வாழ்வை வாழுகின்றனர்? பலர் நான் முழுமையாக வாழ்வதாக கூறலாம்.
அது கடந்து செல்லும் வாழ்வாகும். பெரும்பாலும் அரைக்குறை வாழ்வைத்தான் தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்து வருகின்றனர். சமய சந்தோஷங்கள், சமூக திருப்தி எல்லாம் தற்காலிகமானவை. நாம் தரும் மகிழ்வை உலகம் எடுக்க இயலாது. இத்தகைய மகிழ்வில் வாழ விரும்புவோர் ஒடுக்கமான பாதையில் பயணிப்பது பயன் தரும். முழுமை எங்குள்ளதோ அங்குத்தான் இறைவன் இருக்கின்றார். அவர் நம்மில் நிரந்தரமாக இருப்பினும் நாம் அவரோடு நிரந்தரமாக இருப்பதில்லை. முழுமை அவரிடமிருந்தே அருளப்படுகிறது. மனிதம் அவரின்றி பாதி மனிதம்தான். அந்த பாதியும் சரியாக வளர்க்கப்படாமல் உள்ளது. சமயத்தின் வழிகாட்டிகள் முழுமையாக வாழ்ந்து சான்று பகர்ந்தால் முழு மனித வாழ்வு சாத்தியமாகும் என்பதில் நம்பிக்கை நமக்கு உண்டு. நாளை சந்திப்போம்.